குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் எம்எஸ் பேஸ் ஹாஸ்பிட்டல் சச்சேரி சண்டே சட்டர்டே நைட் இப்போ டைம் வந்து டென் தேர்ட்டி ஹாஸ்பிட்டலில் ஒரு ப்ராப்ளம் இல்லை ஹாஸ்பிட்டல் ஸ்மூத்தாக ரன் பண்ணி கொண்டிருக்குது எமர்ஜென்சி பேஷண்டெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொண்டிருக்கிறேன் இப்போ நான் சஹ்ரி ஹாஸ்பிட்டலில் எனக்கு ஒரு இஷ்யூஸும் இல்லை கிணறு எனக்கு கோல் எடுத்திருக்கிறீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மூவாயிரம் கோர்ஸுக்கு மேலே வந்திருக்குது கோர்ஸ் கோல் ஆன்சர் பண்ணலை சரி எனக்கு கஷ்டமாக இருக்குது நீங்கள் கால் பண்ண ஒவ்வொரு இருக்குங்க நான் திருப்பி திருப்பி கால் பண்ணி சொல்லுவேன் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் நாளைக்கு கூட எட்டு மணிக்கு வந்து என்னோடய ப்ரொவின்ஷியல் டிரெக்டர் ஹெல்த் சர்வீஸ் வந்து டாக்டர் விபி சமன் பத்திர சார் வந்து கேட்டவர் ரெண்டு எம்எஸ் வச்சிருக்கிறதுக்கும் உங்களுக்கு விருப்பமாண்டு இப்போ ஒரு டிசிஷன் வந்து என்னால் எடுக்க இல்லாது இனி எல்லாமே பப்ளிக் டிசிஷன் மட்டும்தான் பொதுமக்கள்தான் விருப்பக்கு எல்லாத்தையும் விட்டுவிட்டேன் பப்ளிக் என்ன சொல்லுவோம் அதை நான் செய்வேன் தேங்க்யூ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வேஸ்வத் ஜாவச்சரி எம்எஸ் குட் மார்னிங் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் எம்எஸ் இன்றைக்கு சனிக்கிழமை காலமே எட்டு பத்து நான் இப்போவும் ஒரு பணிவான வேண்டுகோள் எங்கட டாக்டர்ஸ் மாதிரி ஜாழ்பாணில் இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு மூன்று டாக்டர்ஸ் மாருக்கும் என்ன பிடிக்காமல் செய்கிற ஒரு விஷயம்ன்றதை நான் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் முள்ளுக்களை எல்லாம் கதைச்சிருப்பீங்க நம்ம நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன் நேற்று வந்து ஒரு ஆர்டி ஒன்று வந்து அதாவது வந்து நீங்கள் ஜாழ்ப்பாணத்தில் நேற்று ஈடிவிலிருந்து டாக்டர்ஸ் மாதிரி இதை பார்த்துருப்பீங்க பேஷண்ட் பார்த்துருப்பீங்க நான் என்ன என்னை படிப்பிச்ச சார் மாதிரி தெய்வமாக மதிக்கிறேன் எல்லாருக்குமே ஒரு கொமெண்ட் வேண்டுகோள் நேற்று ஒரு ஆர்டி ஒன்று வந்தது உங்களுக்கு தெரியும் ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் சொன்னால் நாங்கள் ஓபிடி மட்டும்தான் க்ளோஸ் பண்ணுவோம் பலமே அப்படி தான் டாக்டர்ஸ் மாதிரி அது மாதிரி பேரளவுக்கு கடலில் ரெண்டு வேலை நானும் நான் ஜிஎம்ஓ மெம்பராக தான் இருந்திருக்கேன் ஒரு காலத்தில் நேற்று ஒரு ஆர்டி ஒன்று வந்தது ஒரு டிப்பர் ஒன்று அடித்து ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை வந்து கால் புள்ளா சிதஞ்சு மற்ற தேவைப்பணிக்கெல்லாம் திரையில அடிபட்டு வந்தது நான் நேற்று தனியாக இருந்தேன் அதை ஸ்டேபிலைஸ் பண்ணி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் உங்களுக்கு அதை விட இன்னொரு புள்ளி ஒன்று விழுந்து அதுக்கு வந்து மூக்கால ரத்தம் கொண்டு வந்து அஞ்சு வயசு புள்ளி ஒன்று அதையும் வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன் நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த பேஷண்ட்லாம் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க நான் மனிதாயமான அடிப்படையில் கேட்குறேன் நான் போகிறதுக்கு ரெடி வந்து சொல்லிட்டேன் நான் எல்லாருக்குமே சொல்லிட்டேன் நான் போகிறதுக்கு ரெடி அண்டு ஆனால் ஒரே ஒரு காரணம் ஏன் நான் போகிறதுக்கு ரெடி சனம் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேணாம்னு சொல்லிக்கிறேன் நான் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நான் இப்போ போனால் இந்த ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாரி யோசிப்பேன்னா அடுத்த வார எம்எஸ்க்கும் நாங்கள் இதே மாதிரி பிரச்சனை கொடுத்தோம்னு சொன்னால் அவரும் போவார்னு சொல்லி அப்போ அடுத்த வாரம் எம்எஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் முதுகெலும்போட வேலை மாடணும் வேலை செய்ய மாட்டணும் அதே மாதிரி திருப்பி ஜாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன் யாரோட முதுகெலும்பா வலி வேலை செய்ய வலிக்கிட்டால் அங்கேயும் என்ன நடக்கும் சொன்னால் இதே மாதிரி திருப்பியும் பிரச்சனை வரும் சரிதானே அதாலேயும் என்ன பிரச்சனை நடக்கும் திருப்பியும் ஒருத்தனை முருகெலும்போட வேலையே மாட்டணும் இது வந்து எனக்கு இல்லை எனக்கு ஒரு தோல்வி இல்லை அதாவது வந்து நியாயத்துக்கு எதிராக குரல் எடுக்கணும் எல்லாத்தையுமே டிசிப்ளினாக கொண்டு வரணும் நாங்கள் வெள்ளைக்காரன் மாதிரி ஒர்க் பண்ண அவங்க யுஎஸ்ஸையில் போய் நாங்கள் ட்ரேட் யூனியன் எக்ஸேஞ்சும் செய்யலாது அந்த மாதிரி கொண்டு வரணும் ஒரு ஐடியலாக இருக்கணும் நான் என்ன படிப்பிச்ச சார் எனக்கு தெரியும் எந்த ஹாபி புத்தகம் பார்த்தாக்களுக்கு தெரியும் நான் எந்த எப்பவுமே ஜோசிக்கிறன்னு ஒரு ஒரு நீட்டான வேலை ஒரு வேலை செய்கிறேன்டா நீட்டாக வேலை செய்யணும்னு சொல்லி நான் கேம்பஸ் காலத்தில் கூட மாதிரி கதைச்சி பிரச்சனை பண்ணுறேன் உங்களை எல்லாருக்குமே தெரியும் முக்கியமாக கீதாஞ்சலி மேடத்துக்கு கும்மணன் சார் ஆக்களுக்கு தெரியும் நான் அப்பவும் அப்பவும் கஷ்டப்பட்டு தான் வெளியேற வந்தேன்னா அது வேற பிரச்சனை நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் டாக்டர்ஸ் மேராக எல்லாருமே அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் மேடம் என்னோடய பே நான் ஒன்று கேட்குறேன் நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஒவ்வொருத்தரும் உங்கள் போய் இருந்து கொடுத்த ஒவ்வொருத்தையும் மனச்சார்ஜியை உங்கள்ட மனச்சார்ஜியை தொட்டு நீங்கள் கே கேளுங்கோ நான் உங்களுக்கு என்ன செய்தேன் நான் இந்திரோ மேரே தவிர கமலா ஜெகுவை தவிர டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் கமலாஜஹு மற்றது வந்து டாக்டர் சத்யமூர்த்தி அவரோடையும் நான் ஒன்றுமே கதை கேளு நான் அதை விட அதை தவிர டாக்டர் மயூரன் வந்து அடித்தவர் இந்த மூன்று பேரு இந்த நாலு பேரையும் தவிர நான் வேற யாருக்கு அதை வந்து நாலு பேருக்கு டிசிப்ளன் எடுக்க வழி கேட்டேன் நான் என்னன்னு சொன்னால் வந்து சரியான ரூடா பிஹேவ் பண்ணினவே மற்றது சரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது கமலாடு வந்து பின்னர் நான் ரெண்டு மணிக்கு போய் வழியில் வந்து பார்க்குறான்னு சொல்லி சரியான கம்ப்ளைண்ட் வந்துருந்தது இந்திரகுமார் வந்து காசு வேண்டான்னு சொல்லி சரியான வழியில் இருந்து கம்ப்ளைண்ட் வந்திருந்தது ஓப்பனாக சொல்றேன் நான் அப்போ அதை விட வந்து மயூரன் டாக்டர் வந்து இப்போ பதினஞ்சு பத்து வருஷமாக வந்து ஹாஸ்பிட்டலில் ஜெஃப்னாலேயே ட்ரான்ஸ்ஃபர் ஒன்று போகாமல் இருக்கான்னு சொல்லி அது பப்ளிக் கம்ப்ளைண்ட் இவன் டாக்டர்ஸ் கூட செய்த கம்ப்ளைண்ட் அப்போ நான் வந்து ஒரு சிஸ்டம் அண்ட் லோ அண்ட் ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் பண்ணி ஜோதிச்சு நான் அவ்வளோதான் செய்யு நான் இன்றைக்கு நேற்று ஸ்ட்ரைக் பண்ணி வீட்ட நின்று இருக்க இங்கே வயலுக்கு வராமல் வீட்டை நின்று அவ்வளோ டாக்டர்ஸ் டைம் நான் ஒன்று கேட்குறேன் இன்றைக்குன்னு நீங்கள் ஸ்ட்ரைக் இன்றைக்கு எட்டு மணிக்கு நீங்கள் எலிஜிபிள் ஃபார் விஓபி ஆனால் நான் உங்களுக்கு விஓபி அடிச்சு உங்களை வேலையிலாம் பண்ணினால் எனக்கும் உள்ள வித்தியாசம் ராவணா நச்சுமாக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நீங்கள் பேஷன்ஸாக விட்டு போட்டு அங்கே போயிருந்தீங்க நான் தனியாக இருந்து நேற்று ஃபுல்லாக இந்த போட்டை பார்த்து நான் இந்த ஓபினி இடியூ எல்லாமே பார்த்து நான் இப்படியும் இருக்குது பிடி வந்து என்ன அப்படி சப்போர்ட்டு விரட்டி இப்போ அரெஸ்ட் பண்ணுவோம் சொல்லி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கொண்டு அதை விட நீங்கள் எழுதி கொடுத்தா பொய்யான இன்கொயரிக்கும் வந்திருந்த ஸ்டாஃபும் அவங்க சிரிச்சிட்டு போறாங்க அந்த ரிப்போர்ட் வெளியில் வரேன் அப்போ உங்களுக்கு தெரியும் முன்னாடி சொல்லி அவங்க இந்த கிட்டத்தட்ட அடித்த நாற்பது ஐம்பது கடிதம் கூட எல்லாமே கொடுத்துருக்கேன் இந்த உண்மை ஒரு நாளைக்கு வெளியால் வரேன் நான் உங்கள்ட்ட கேட்கறது என்னென்னு சொன்னால் நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் நான் இந்த வந்து இருபது நாளில் டாக்டர்ஸ் மேருக்கு நான் என்ன செஞ்சேன் நான் ஓப்பனாக சொல்லுங்க இப்போ சொல்றீங்க குவார்டர்ஸ்லேருந்து நான் வெளியால் அனுப்பினான்னு சொல்லி நான் வந்து காருக்குள்ள சாமான்லாம் அடைஞ்சுவோம் இருக்கிறது இடமில்லை பிடி சார்ட்ட கேட்டுனா சார் எனக்கு வெளியில் இருக்கிறதுக்கு பே பண்ணுங்கன்னு சொல்லி அதை அது வந்து ஒரு வீடு பத்திர மாதம் வரும் பே பண்ணுறீங்க நான் இல்லை அது உண்டு ஹாஸ்பிட்டல் அதுங்கிற வாய்ஸ் ரெக்கார்டிங் முன்னாடி இருக்குது அதை விட

மற்ற ரெண்டு சிங்களுடைய டாக்டர்ஸும் நல்லா தமிழ் விளாங்கும் மனச்சார்த்தியை தொட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் சரிதான் நீங்கள் எனக்கு முதுகுளை குத்தினுன்றது நான் ஹவுப்ளிக் பப்ளிக்காவே விடுறேன் அண்ணா அண்ணாண்டு காய்ச்சி எல்லாம் செய்த அண்ணா அப்படி செய்வேன் பிடிச்சிட்டு சமீரன் நீங்கள் என்னோட வந்து காய்ச்சு நீங்கள் நான் நீங்கள் என்ன பெரிய பேட்டியில் நான் கொடுத்துருங்கள் பார்த்து எழுதி வாய்ச்சிருக்கிறீங்க நான் இது வரைக்கும் ஒன்றுமே பார்த்து எழுதியில்லை ஒரு ஆள் வந்து பொய் சொல்லலையேன்னு சொன்னால் என்னத்துக்கு நான் பார்த்து எழுதி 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 வாசிக்கணும் ஆ டாக்டர் ஜெஹு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து எழுதி தட்டி தட்டி பேப்பராக பார்த்து காய்ச்சி ஒன்று உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு கன்சல்டன்ட் உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கதை கேளாது உங்களுக்கு எந்த அது மனசிலே இருந்து வந்தால் பார்த்து எழுதி வாசிக்க தேவையில்லை நான் எழுதி ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை ஒன்றுமில்லை நான் இப்போ வந்து இப்போ மரத்துக்கள் இருந்து காய்க்கிறேன் இப்போ கூட ஃபுல் யூனிஃபோம்லான்னு இருக்காங்க மரத்துக்களை இந்த ஐனி பில்டிங் முன்னால தான் இருக்கிறேன் நான் சரிதானே இப்போ இதால் ஒரு பேஷன்ஸ் வேற மாட்டேன் இந்த இது இதால தான் நான் அதே தானே உங்கள்கிட்ட நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறது மனச்சார்த்தியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்கோ நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் நான் உண்மையாவே நான் ஏதாவது உங்களை உண்மையாவே மனச்சாட்சியும் படி அக்கா உங்களை காய்ச்சி அண்ணாண்டு காய்ச்சி மச்சாண்டு காய்ச்சி வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு காய்ச்சி நான் என்ன சேரன்னு கூப்பிட சொல்லி சொன்னா நான் வந்து நீங்க சொல்லிடுவீங்க கன்சல்டன் சைன் பண்ண இல்லாத என்று சொல்லி நான் டைரியில சொன்னது நான் ரூல்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு பினான்சியல் அத்தாரிட்டி இல்லை பினான்சியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு அதை தேவையில்லை மற்ற நீங்கள் உங்களோட எம்எஸ் வெரிட்டி இங்கே இருந்த ஒரு இப்போ பாஸ் பண்ண பாஸ் அவுட் பண்ணி போட்டு போன இம் உண்டு அவருக்கு நீங்கள் ஆட்ட முடியும் இல்லைன்னா நான் கம்ப்ளைண்ட் வந்தபடியே நான் சொன்னேன் வேணாம் கன்சல்டன்ட் மேர் வந்து இதுல சைன் பண்ண தேவையில்லை இது பினான்சியல் டாக்குமெண்ட் அதை நான் சைன் பண்ணுறேன் அவகிட்ட சூப்பர்விஷன் பவர் வந்து அவைக்கு தெரியணும் நான் மித பார்த்துக் சொன்னேன் அதைத்தான் நான் சொன்னேன் அதை கூட நான் செய்யல வேண்டும் அது அப்புறம் நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமுர்த்தி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தேன் அதுக்கு அதை கட் பண்ணி பட அது மாதிரி கிராஸ் சைன் பண்ணி நான் இந்த நான் தானும் ஓட்டியும் ஃபுல்லாக சைன் பண்ணிருக்கேன் இன்றைக்கும் ஓ நேற்று தான் நான் இது சைன் பண்ணி அனுப்பி நான் ஓடி சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கலாம் உங்களுக்கு விஓபி அடிச்சிருக்கலாம் உங்களுக்கு நான் இப்போ கூட நான் தான் கரண்ட் டைம் நீங்கள் தான் செய்து உலகத்தையே விளப்பு அப்புறம் பப்ளிக் என்ற பவரை ஜோதிச்சு கொள்ளுமோ சனம்ன்றது சும்மா இல்லை சனத்துக்கு வந்து சரியான பவர் இருக்குது பப்ளிக் பவர்ன்றது வந்து லெனின் வந்து வடிவா கிளியராக சொல்லிருக்கிறேன் வந்து மக்கள் புரட்சி என்றது பெரிய விஷயம் நான் எனக்கு அதை ஒன்றுமே வேண்டாம் ஒரு மக்கள் புரட்சியும் வேண்டாம் நான் நான் ஒரு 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 சாதாரண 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 அடிமை நாள் உங்கள்ட்ட தயவு செய்து வாங்கோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்து எனக்கு கிரவுண்ட் ஒன்று தாங்கோ அதாவது ஜிஎம்ஓ டாக்டர் எனக்கே அடிச்சு வேற அவர்கிட்ட நீங்கள் இந்த சீனியர் யோசிக்கணும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் உங்களோட லேப்டாப் லேப்டாப் நான் நான் வந்து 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 இந்த கொண்டு வச்சிருந்தேன் உங்களை வந்துட்டு ஒரு ஒருவே அந்த லேப்டாப் தான் பா பாவிக்க சொல்லி சரிதானே அப்படி செஞ்சு என்ன மறுநாள் மறுநாள் என்ன நீங்க இப்ப இவனை வந்து அரசியலால பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான் சொல்லி போ சரிதானே அதை வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி உங்களோட காய்ச்சற ரெக்கார்டிங்க எல்லாம் மேடம் கிடாக்குது நீங்கள் காய்ச்சற ரெக்கார்டிங்க சகல ரெக்கார்டிங் மேனட கிடக்குது நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் இருந்தேன்னு சொன்னா உங்களை கான் இடத்துல வச்சு அடிக்கும் சரிதானே நான் அதை செய்ய விரும்பல இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான இந்த வழக்கல் நீங்கள் காசு ரெண்டு ரூபா எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க அதை வச்சுக்கொள்ளுங்க என்ன கொஞ்சம் காசு வேண்டாம் சேனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க நான் பப்ளிக் அவர் ரெக்வஸ்ட் போறேன் டொக்டாயிடும் காலுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க அஞ்சு கோடி பத்து கோடி சேரும் அந்த செம் வரும் இருந்து காசு போடும் எனக்கு அது பிரச்சனை இல்லை இப்போ நான் கேட்கிறேன்னு சொன்னாரு எனக்கு ஒரு கோவம் இல்லை நான் போறதுக்கு ரெடியானு சொல்லி நேற்று ரஜீவா நான் ரஜீவ வந்து எடுக்க சொன்னா அதுக்கு நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல நான் இவனை வந்து பணத்தை விட்டு உங்க இந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ ட்ரேட் யூனியன் விளங்கி அதாவது ஒரு எம்ப்ளாயி மெம்ளர்கேஷன் கிரௌண்ட் இருக்கணும் எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்டே நீங்க தெரியல அதாவது வந்து நான் நீங்க கதை பிரச்சினை தீர்க்க நான் எத்தனை பேர்புக்ல போட்டான் டாக்டர் வாங்கோ கதைப்பேமனு சொல்லி இப்பவும் சொல்றேன் ஒரு டாக்டர்ஸ் இந்த என்னன்னு சொல்றது ஒரு ரைட்ஸ் ஒரு ஆர்கனைசேஷன் அது வந்து மஸ்ட் திரும்ப சொல்றேன் ஒரு ஸ்டேட் யூனியன் மஸ்ட் அது நீங்கள் இப்போ தனிப்பட்ட பாதிக்கு பாதிக்காதேங்கோ நீங்கள் வேற விருப்பம் இல்லையான்னு சொன்னால் நீங்கள் விளத்திட்டு ஆற ஒரு ஆள் மதிவானனோ இல்லாட்டி உங்களை சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளையோ அனுப்புங்கோ அப்படி நாங்கள் கதைப்போம் பப்ளிக் ஒப்பீனியன் கேப்பம் ஸ்டாஃப் ஒப்பீனியன் கேட்போம் மற்றது இஞ்சிய வெளியில் டாக்டர்ஸ் நர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் கேட்போம் வெளியில இருக்கிற டாக்டர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் எல்லாம் கேட்போம் கேட்டுட்டு கொமன் கிரவுண்ட் ஓட்டிங் உண்டு ஜெஃப்னா ஜெஃப்னா பேஸ்ட் ஓ இன்டர்நேஷனல் போ பேஸ்ட் கொமன் வோட்டிங் ஒன்று செய்வோம் என்ன போ சொல்லி சனம் வோட் பண்ணி என்ன போனாம் ஒன்று சொல்லி வேணும் பண்ணா கொமன் வோட்டிங்ல பார்த்துட்டு நான் அந்த இடத்துக்கு இப்பட கேட்குறேன் கொமன் வோட்டிங் ஒன்று செய்து போட்டு அந்த கொமன் வோட்டிங் படி நான் போகணும் என்று சொன்னால் எம்பி மேயர் அமைச்சர் மேயர் அது வேற வேற இல்லாட்டையும் எல்லாருக்கும் போட் கொடுக்க கொடுப்போம் எலெக்ஷன் டைம் தானே குமன் போட்டிங் வந்து நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓபன் பண்ணி போட போச்சு நான் போறேன் பட் திரும்பி வாங்குவோம் எனக்கு உங்களோட ஒரு கோவம் இல்லை இது யார் பண்றது யார் தோத்தது ஒன்றுமே இல்ல நான் போவன் சொல்றேன் இது வின் வின் பட் வின்லூன்ஸ் எடுத்துக்கொள்வோம் ஐ லாஸ்ட் திருப்பி வாங்க டாக்டர் சார் திருப்பி வாங்கம் பாவம் சாகுது பட் நான் போகும் நாளா இருக்கேன் எந்த கையால சாகாது நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு அதே மேசேஜில இருந்து அதே ஃபேக்டில நானும் நான் நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான் எனக்கு படிப்பு சேருமா இருக்கு தெரியும் நான் எப்படி சொல்லி இங்க இருந்த ஒரு பேஷன்ட் ஆகுது நீங்கள் ஸ்ட்ரைக் அடிச்சாரு ஜாபா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல சனம் பார்த்து கொண்டு இருக்காது சரிதானே அதே வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பில் பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன என்னிடிக்ஸுக்கு போய் அப்படி புண்ணியம் நான் வந்ததை வேலை இல்லாம உங்கள்கிட்ட கெஞ்சி திருப்பி விடுங்க வேலை செய்யட்டேன் நான் அவையோட அவர் ஹராஸ் பண்ண ஒன்று அவங்களுக்கே தெரியும் அவனோட நான் எப்படி பழைய சமீர கூப்பிட்டு காய்ச்சினா சமீரா இந்த வீடியோ பாத்தீன் சொன்னால் நீயே உண்ட தொட்டு கேட்டுக்கொண்டு நீ ஒரு புடிஸ்ட் பாலோர் தொட்டு கேட்டுக்கொண்டு திருப்பி வாங்கோ கதைப்பம் கதை போட்டு அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் ஒப்பீனிய கூட எடுப்பமே திருப்பி ஒரு அனோனிமஸ் டாக்டர்ஸ் ஒப்பீனியனை எடுப்பமே சாக எடுத்துட்டு எல்லா டாக்டர்ஸும் சைன் பண்ணி சொன்னால் நான் வந்து திருப்பி போறதுக்கு ரெடியாயிருக்கு இப்பவும் போறதுக்கு ரெடியாயிருக்கேன் இன்றைக்கும் ஃபுல் கிட்டோட தான் நினைக்கிறேன் எனக்கு லெட்டர் வந்தா போறதுக்கு ரெடியாயிருக்கேன் ஒரு பிரச்சனையும் இல்லை பிளீஸ் ஐ பெக் யூ கம் பேக் அண்ட் ஒர்க் சனம் பாவம் இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல இல்ல நீங்க ஆக்சன் எடுக்கத்தான் போறீங்கன்னு சொன்னா ஜிஎம்ஓ என்ற பேரை கடுப்பீங்க ஒரு மட்டத்துக்கு மேல செனம் குழம்பும் பொலிட்டீசியன்ஸ் குழம்பு வினம் அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸ் போயிடணும் இப்போ உங்களுக்கு எலிஜிபிள் ஃபார் விஓபி மகரம் நீங்கள் எலிஜிபிள் நாட் ஃபார் பட் அங்கே இருக்கிற அப்புறால டாக்டர்ஸ் மார கொண்டு வந்து எலிஜிபிள் ஃபார் விஓபி வேலை போவோம் படித்தா வேலை போவோம் அதுதான் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னாடி இருக்கிற டயாலி யூனிட்ட வந்து மேல மேல கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்போ சொன்னு சொல்லி இந்த நான் கிளியர் பண்ணி எடுத்து மேல மேல பில்டிங்ல போட்டு சொன்னா இந்த ஜெனல் ஆஃப் வந்து

நான் த்ரீ போன் தயவுசெய்து உங்களோட புண்ணியம் கேட்க புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு எனக்காண்டி இல்ல இந்த பர்சனல் தச்சமயம் ஒரு டெத் தொண்டு வந்துட்டு சும்மா ஜோதி பாருங்க உங்களோட வீட்டில் ஒரு டெத் தொண்டு விழுந்தா எப்படி இருக்குமாண்டு பிளீஸ் கான்